கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் யோசுவா 5வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடி புரட்டி போட்டேன் என்றார் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? எகிப்தின் நிந்தையும் எகிப்தின் சிந்தையும் என்று நான் பேச விரும்புகிறேன். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், எகிப்தின் நிந்தையை கர்த்தர் உங்களிலிருந்து புரட்டி விடுவேன் என்று சொல்லுகிறார். எகிப்தின் நிந்தைனா என்ன? எகிப்தின் நிந்தையிலிருந்து இன்னைக்கு மீண்டு வர முடியாதபடி ஏதோ ஒரு அடிமைத்தன பாவம் உன்னை மீண்டு வர விடாதபடி உன்னை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு பாவம் உன்னை அலகழித்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு சத்துரு உன்னை முன்னேற விடாதபடி எகிப்திலேயே போட்டு அலகழித்து கொண்டிருக்கிறான். ஆனால் லாசருடைய கல்லறையிலிருந்து கல்லை புரட்டினவர், தாவீதுக்கு முன்பாக நின்ற கோலியாத் என்கிற நிந்தையை புரட்டின என் ஆண்டவர், இன்னைக்கு எந்த காரியத்தில் நீ நிந்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயோ, இவ்வளவு நாள் ஜோம் பண்றையே, இவ்வளவு நாள் சர்ச்சுக்கு போறையே, இவ்வளவு நாள் ஆண்டவர் ஆண்டவர்னு தேடுறையே, இன்னைக்கு வரையும் உனக்கு ஏதாவது நடந்துச்சா? நீ இப்படியே தானே இருக்கிற, ஒரு முன்னேற முடியலையேன்னு உன்னை உன் சத்துருக்கள் நிந்திக்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நிந்தித்தவர்களின் நடுவில் உன்னை விந்தையாக, உன்னை ஒரு அற்புதமாக தேவன் மாற பண்ணுவார். மறந்து விடாதே. அடுத்து எகிப்தின் சிந்தைனா என்ன? எண்ணாகமம் 14வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கிறேன். நாங்கள் பட்டயத்தால் மறுபடியும் எங்கள் பெண் ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும்படிக்கு கர்த்தர் எங்களை இந்த தேசத்திற்கு கொண்டு வந்தது என்ன? எகிப்துக்கு திரும்பி போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவோ என்றார் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை சொல்றேன், கவனிங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் எகிப்துல அடிமையா இருந்தது உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த எகிப்தை விட்டு இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வெளியேற பண்ணினார். ஆமென்.
ஏன்னா அந்த பெரிய சத்துருவா இருந்த பார்வோனையும் அவன் சேனையையும் கர்த்தர் செங்கடலில் மூழ்கடித்தார். இப்போ எகிப்தின் நிந்தை உங்களிலே இல்லாம இப்போ நீங்க கானானுக்கு போயிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் பசி எடுக்கும்போது காடையை கொடுத்தாராம். அவங்களுக்கு தாகம் எடுக்கும்போது கண்மலையை பிளந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான தண்ணியை கொடுத்தாராம். வனாந்தரத்தில் நடக்கும்போது கூட ஆண்டவர் பாருங்க, காடை பிரியாணியும் நல்ல குளிர்ந்த தண்ணீரையும் கொடுத்து வந்தார். ஆனால் கஷ்டம் வந்தபோது இந்த வேத வசனம் சொல்லுது, நான் எகிப்துக்கே திரும்பி போனா நல்லா இருக்கும்னு. பாத்தீங்களா, எகிப்துல இருந்ததையெல்லாம் தேவன் அழிச்சிட்டாரு. ஆனா எகிப்திலிருந்து வந்த உன் சிந்தை எப்படி இருக்கு தெரியுமா? அங்க பழகுன பழக்கமும் அங்க சாப்பிட்ட கொமட்டி காயும் உன்னை விட மாட்டுக்கு. இன்னைக்கு பிசாசு உன்னை விட்டாலும் நீயும் சிலதை இன்னைக்கு விடவே மாட்டுக்க. இதுதான் எகிப்தின் சிந்தை, விட்டதை திரும்பி எடுக்கிறது. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், இன்னைக்கு எகிப்தின் சிந்தையோடு இருந்தா உன்னால கானானுக்கு போக முடியாது, உன்னால கானான்ல கால் வைக்க முடியாது. இஸ்ரவேல் ஜனங்கள் போகாததுக்கு காரணம் அதுதான். மோசையா அந்த லோத்தோடைய மனைவி லோத்தை பார்த்து ஆண்டவர் சொன்னார், திரும்பி பார்க்காம ஓடுன்னு. லோத்த மனைவி திரும்பி பார்த்த போது உப்புத்தூண் ஆனால்னு இருக்குல்ல. இன்னைக்கு விட்டுட்டேன்னு சொல்ற காரியத்தை எகிப்துல இருந்து அந்த பழக்கம் திருப்பி உனக்குள்ள இருக்குது பாத்தியா? இன்னைக்கு எகிப்தை திரும்பி பார்க்காத, நீ கானானை மட்டும் பார்த்துட்டு போ, கர்த்தர் உனக்கு அற்புதத்தை செய்வாரு. நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, எகிப்தின் நிந்தையும் எகிப்தின் சிந்தையும் இந்த பிள்ளைகளை விட்டு உடைவதாக என்று நான் ஜெபம் பண்ணுகிறேன். பெரிய காரியத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.